இங்க தமிழகத்தை பொறுத்தவரை வந்தேரின்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை, அதிகாரம் இல்லை, சொல்வதற்கான முகாந்திரமும் இல்லை. ஏன்னா 1956 மொழிவாரி மாநிலம் பிரித்த போது இந்த மண்ணின் மைந்தராக, இந்த சன் ஆஃப் the சாயிலாக தெலுங்கு மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அரசியல் சாசன சட்டப்படி மொழி சிறுபான்மையை பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை. எந்த ஒரு தனிமனிதனாலும் நீ இந்த இடத்தை விட்டு செல் என்று சொல்வதற்கு உரிமையே கிடையாது.
கிடையாது.
அது மாநில முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஈவன் சட்டப்படி ஒரு ஜட்ஜி கூட சொல்ல முடியாது, நீ போயிட்டு சொல்ல முடியாது. எப்ப சொல்ல முடியும்னா, நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சட்டத்தை இயற்றினால் அப்ப நீ இங்க இருந்து அங்க போலாம் சொல்லலாம் கூட உன்னை இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேற்று இடத்துக்கு அனுப்ப முடியாது. ஏனென்றால் அவனுடைய தனி மனித உரிமை, நான் எங்க வேணா இருக்கலாம். அதான் அப்ப என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என் சொத்து இருக்கு, அப்ப பிரிக்கணும். அப்போ இந்த நாடு இரண்டாக மூன்றாக பிளக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சொல்லுகிற சீமானுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இல்லை. இந்த அரசாங்கம் அவர்களை சரியான முறையில் தண்டிக்கிறது. அதனால தான் அவர் இன்னும் பேசிக்கிட்டு போறாரு. அவரால் செய்ய முடியாது. அவர் நாளைக்கே தமிழகத்தின் முதலமைச்சராக வந்தாலும் கூட தெலுங்கு மக்களை நீங்க எல்லாம் போகணும்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அப்படி சொன்னார்னா அவரை நீக்குவதற்கு பிரசிடென்ட்டுக்கு உரிமை உண்டு அரசியல் சாசன சட்டப்படி. அதனால இதை கண்டு வந்து ஐயோ நான் வந்தே சொல்லிட்டாலும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் வந்து அவர்களுடைய அதிக அதிகாரமும் அரசியல் பலமும் வாக்கு பலமும் நமக்கு இருக்கிறது. முதல்ல அதை நினைச்சிட்டீங்கன்னா நீ அவனை பத்தி பயப்பட வேண்டியதே இல்லை.
அதாவது இப்போ நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய அருந்ததியினர் வந்து அடுக்கப்பட்ட முட்டையில அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களை கூட, அது மாதிரி விளிம்பு நிலையில இருக்கிறவங்களை கூட நீ தெலுங்கானா போ, ஆந்திரா போ அப்படின்னு பேசுறதுக்கான பதில் தெரியாம என் மனசுல மிகப்பெரிய குழப்பம் இருந்தது. இப்ப நீங்க சொன்னதன் மூலியமா நீ ஒருவேளை ஆட்சிக்கே வர முடியாது, ஒருவேளை நீ ஆட்சிக்கு வந்தா கூட எங்களை நீ வந்தேறி நீ வெளியே போன்னு சொல்றத செஞ்சா பிரசிடென்ட்னால உன்னுடைய அரசையே டிஸ்மிஸ் பண்ண முடியும்ன்றது மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு இதா நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன இதன் தொடர்ச்சியா இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா,
இதுல இடையூறு மன்னிக்கும், இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொன்னா மூன்று பிரிவுகள் இருக்கு. PR, PL and Arunthathiyar. அந்த 18% கோட்டால வர்றவங்க. தமிழகத்தில் இந்த PR PL அந்த சமுதாயங்களை விட்டு விட்டோமா மொத்தம் 79 கம்யூனிட்டி இருக்கு. இந்த PR PL Arundhati 79 community இருக்கு. அதில் இந்த அருந்ததியர் மட்டும் கிட்டத்தட்ட 39 கம்யூனிட்டியை தெலுங்கு பேசக்கூடிய மொழியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் 100% எடுத்துக்கொண்டால் 40% அருந்ததியின மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் இருக்கின்ற 39 பாராளுமன்ற தொகுதியிலே ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்காளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாயில்லாத பூச்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் எப்போது சொல்வேன், மிகவும் மோசமான நிலையிலே இருக்கின்ற ஒரே ஒரு சமுதாயம் டொசைல் கம்யூனிட்டி என்று சொல்வார்கள். அவர்கள் அருந்ததியின மக்கள் தான். ஏன்னா அவர்களுக்கு அவங்க இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தொழில் செய்யறாங்க? சுத்திகரிப்பு வேலை செய்யறாங்க, பெருக்கிற தொழில் செய்யறாங்க. அவர்கள் இன்னும் வாழ்வினுடைய மேல்நிலைக்கு வர முடியல. அதுக்காகத்தான் நாம போராடி, டாக்டர் ராமதாஸ் கூட போராடி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் போராடினோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக அந்தியூர் கிருஷ்ணன் அவர்களுடைய வாயிலாக சட்டமன்றத்தில் எடுத்துரைத்தோம். அது காலகட்டம் மாற மாற பின்பு கலைஞரால் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 3% அவருக்கு உள் இடஒதுக்கீடு இருக்கிறது. அதனால் அவர்கள் இப்பொழுது மெல்ல மெல்ல டாக்டர்களாக இன்ஜினியர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, அதை எதிர்த்து இப்போ அந்த 3% எதிர்த்து ஒரு கேஸ் வந்து கொடுக்க கூடாது. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததன் பின்பு எதன் அடிப்படையில நீங்க 3% உள் ஒதுக்கீடு கொடுக்க முடிஞ்சிச்சு?
அது பண்ண முடியாது. அப்ப எதன் அடிப்படையில கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்க்கும் தனி இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? எதன் அடிப்படையில் வசதியில இன்னொரு கம்யூனிட்டியை ஒன்னா சேர்த்து அவங்களுக்கு எல்லாம் எம்பிசி கொடுக்குறீங்க? சார், இந்தியாவில் இருக்க அனைவரும் we want to live at par with other people. நீ வெள்ளை சட்டை போட்டா நானும் வெள்ளை சட்டை போடணும், அதுதான் ஜனநாயகம். அதை விட்டுட்டு அவனுக்கு ஏன் கொடுத்த, எது கொடுத்தேன்னு சார், உன்னுடைய பங்கு தான் பிரிச்சு கொடுக்கல.
அதான் அவங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி 3% ஏன் 5% கூட கொடு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏன் கொடுக்கணும், அப்ப நான் அதை நிறுத்துவேன் அப்படின்றது பேர்ல
இது ஒரு அரசியலுக்காக லாபத்திற்காக அவர்கள் போராடுகிறார்.
தன் சொந்த கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
சார், என்னன்னா இப்போ திருமாவளவன் இருக்கிறார். அவர் வந்து PR சமுதாயத்தை சார்ந்து சென்னையிலிருந்து திருச்சி வரைதான் அவருடைய ஆளுமை இருக்கு. அவர்களை விட அதிகமா இருக்கு. நீ சென்னை எடுத்துக்கிட்டா 93 அருந்ததியர் காலனிகள் இருக்கு. எந்த சட்டமன்ற உறுப்பினரும் சென்னையிலே ஆக வேண்டும் என்றால் அந்த அருந்ததியர் மக்கள் ஓட்டு போட ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு காலனிலும் 10,000 பேர், 5,000 பேர், புல்லாபுரம் சரி, மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் 5,000 பேர் 10,000 பேர் ஒரு காலனி. அவங்க நிலைமை பார்த்தா அவங்க ஒரே மலஜலம் கழிச்சிருப்பாங்க. அந்த நிலையில வாழ்றான். எந்த பிஆரோ பிஎல்ஓ அந்த சமுதாயத்தில் இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். PR PL இருக்க அரசியல் பலம் இவர்களுக்கு இருக்கா? யார் இருக்காங்க? அருந்ததிக்கு யாருமே இல்லை.
அரசாங்கம் கவனிக்கல. இன்னும் கூட சொல்ல போனா எந்த கட்சியில, அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அவருடைய மாவட்ட செயலர் எத்தனை பேர் அருந்ததியர் இருக்காங்க? ஒருத்தர் கிடையாது. சென்னையை பொறுத்தீங்கன்னா 93 காலம் இருக்கு, ஒரு அருந்ததியர் கூட இடம் தரல, திமுகவும் சரி அதிமுகவும் சரி. அப்போ இவர்களை புறக்கணிக்கிறார்கள், வேண்டுமென்றே புறக்கணிக்கிறார்கள். ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னா அப்பதான் அவங்க நம்ம கைக்குள்ள போட்டுக்க முடியும், புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு லீடர்ஸ் கிடையாது, லீடர் கிடையாது.
பர்பஸா செய்யறாங்க. ஓ, லீடர்
பிஆர் நீங்க எதிர்த்துக்கிட்டுனா திருமாவளவன் எதிர்க்கணும், பிஆர் எதிர்க்குனா கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் எதிர்க்கணும்.
ஜான்.
ஆனா அருந்ததி லீடர் கிடையாது. இது வந்து அப்படியே அப்படியே சிதறி இருக்கு. அந்த நிலைமையை தான் இந்த நாயுடுக்கு வரக்கூடாதுன்னு தான் நாம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
இதோட சேர்த்து இந்த தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம்னு எல்லாம் சொல்றாங்க. ஒரு சில பேர் இதுதான் உண்மையான தமிழ் தேசியம்னு சொல்றாங்க. அப்படி ஒரு தமிழ் தேசியத்தை இங்க உருவாக்க முடியாது அது நீங்க சொன்னாலும், எதன் அடிப்படையில இப்போ 24 எம்எல்ஏ ஆளுங்கட்சியில மாற்று சமுதாயத்தை, இப்போ ஈரோடு கிழக்குல இளங்கோ அவர் இறந்துட்டாரு, நம்ம வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். 23 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இது உங்களுக்கு கொடுத்தது பத்தாதா? இது ஆந்திராலயோ இல்ல கர்நாடகாலயோ ஒரு தமிழன்னால இத்தனை எம்எல்ஏ ஆக முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி நியாயம் தானே சார்?
Sir, who are you to give the ration?
அது
எனக்கு வந்து 1 கிலோ தான் நீங்க கொடுக்குற, என்ன ரேஷன் இருக்கு சார்? நான் நிக்கிறேன் சார், அந்த தொகுதியில என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு மக்கள் இருந்தா அதுக்கு நீ யாரு? நீ யாரு வாத்தியாரா?
மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க சொல்றாங்க.
மக்கள் தான் போடுறாங்க, மக்கள் தான் தேர்ந்த, நீ இல்ல.
அவன் ஜாதி பார்க்கல.
அப்ப நீ வந்து பிஆர்கே ஏன் சார் அவரு 2 சீட்டு கேட்கிறாரு? 1.5% இருக்கு பிஆர்கே வந்து 2 பாராளுமன்ற தொகுப்பு இருக்கோ, அருந்ததிற்கு எங்க கொடுத்தாங்க சார் ஒரு சீட்டு சொல்லுங்க சார். அருந்ததியர் எம்பி எங்க சார் ஆயிருக்காரு? ஆகல. ஏன்னா டேக் it granted. அதனால அது
நான் இப்ப சமீபத்துல ஒரு கர்நாடகால ஒரு சில பேர்கிட்ட கலந்துரையாடுறப்ப 17 எம்எல்ஏக்கள் மாற்று மொழி பேசக்கூடியவர்கள் அங்கே எம்எல்ஏவா இருக்கிறாங்க சார்.
சார்
அந்த கணக்கு இவங்க ஒரு பிரச்சாரம் பண்றாங்க இல்லைங்களா, எவன் ஒருவன் உன் தாய்மொழியை உன்னை விட சிறப்பாக பேச கற்றுக்கொண்டானோ ஆனால் அவன் உன்னை அடிமைப்படுத்தி ஆள துடிக்கின்றான் என்ற அர்த்தம் என மேடைந்தோறும் சீமான் பேசி வருகிறார்.
சார்
இப்ப அதன் மூலியமா இளைஞர்களுக்கு ஒரு பதட்டம் வருது. ஐயோ நம்மளை வந்து இங்க நாளைக்கு நம்மளையே இவங்க வந்து ஆக்குபை பண்ணி இவங்க எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்களா, ஏற்கனவே அப்படி அடிமைப்பட்டுதான். ஏன்னா விஜயநகர பேரரசு காலத்திலிருந்து இவங்க விதிச்ச வரியின் காரணமாக, இவங்களால் எடுக்கப்பட்ட நிலத்தின் காரணமாக தான் நாம இன்னைக்கு இப்படி இருக்கோம், அவங்க அப்படி இருக்கிறாங்கன்றதான் மேடை தோறும் அவர் பேசி வர்றார். இதனால ஒரு தவறுதலான வழிகாட்டுதலின் பேரில் மிகப்பெரிய அளவுக்கு குறிப்பா திராவிடம்னு சொல்லி அவர் பேசுறது திராவிடத்தை எதிர்க்கிற சார். 99% தெலுங்கர்களை மட்டுமே குறிவைத்து மேடை தோறும் பேசி வருகிறார். இது எப்படி
இதுல 3 கருத்துக்கள் சார். நீங்க தமிழ் தேசியம் பேசுங்க. முதல் கருத்துக்கு நான் பதில் சொல்லிடுறேன். தமிழ் தேசியம்னா என்ன சார்?
தமிழுக்காக ஆற்றுகின்ற ஒரு தொண்டுன்னு வச்சுக்கலாம். இது அப்படி இல்லை. இது 1965க்கு பிறகு இந்த மொழியை வச்சு பண்ணக்கூடிய அரசியல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தனை வந்து அவன் மொழியை வச்சு ஏய் நமக்காக போராடுறான், நம்ம தமிழுக்கு தானே போராடுறான் அப்படின்னு ஒரு எண்ணத்தை விதைத்திருக்கிறார்கள். அது மிக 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 தவறு சார். அப்படி தமிழுக்குத்தான் ஆற்றணும்னா ஒரு 1000 புக்கை ரிலீஸ் பண்ணி ஃப்ரீயா கொடுங்க. ஏன் கொடுக்க பண்ணி அப்ப தமிழ் வளராதா? யாரும் செய்யறதில்லை. இது வந்து போலி தேசியம். அது
தமிழை வளர்க்கணும்னா தமிழ் பேச தெரியாதவனும் தமிழ் பேசினாதான்டா தமிழ் வளரும்ன்றத சொன்னாலுமே அவங்க அதை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இல்ல.
சார்.
நீங்க பேசாதீங்க, தமிழ்னு சொல்லாதீங்க, உங்களை நான் தமிழரை ஏத்துக்க முடியாது.
தமிழர்னா யாரு சார்? முதல்ல எனக்கு தெரியும் சார், தமிழர்னா யாரு?
இங்க இருந்த பூர்வக்குடி அவங்கதான் தமிழர்கள். அதில் இருந்து இந்த மொழி குடும்பத்தில் வந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளி எல்லாம் அதனுடைய மொழி குடும்பம் தவிர்த்து தமிழர்கள் அல்ல அப்படின்றது அவங்க நிலைப்பாடு.
சரி, அப்ப அந்த மொழியை பேசினா தமிழர்களா இல்ல பூர்வ குடிகள் தமிழர்களா?
பூர்வக்குடி தான் தமிழர்கள்.
பூர்வ குடினா எந்த செஞ்சுரி?
அது ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர்.
சரி, அதுக்கு முன்னாடி அவங்க எங்க இருந்தாங்க சார்? Where is G
நிறைய அறிவியல் சொல்றாங்க, மேல சிந்துல இருந்து தான் நம்ம கீழே இறங்கி வந்துதான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்.
sir? அப்போ தமிழ்நாட்டுக்கு பூர்வ குடி கிடையாது, எங்கிருந்தோ வந்தவர்கள் தான். அது தமிழர்களாகட்டும். நீங்க சொல்ற திராவிடம் சொன்னீங்க, திராவிடம்னா என்னன்னு எனக்கு புரியல இதுவரை. திராவிட கொள்கைன்றாங்க.
உங்களுக்குமே
இல்ல, திராவிட கொள்கைன்னா என்ன சார்? திராவிட கொள்கைன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, இதுதான் திராவிடம்.
மொழி குடும்பம்.
ஆமா, அந்த மொழியை சார்ந்தவர்கள் ஒற்றுமையா இருக்குன்னா திராவிட நாடு அப்படின்னு வச்சாங்க. அதுக்காக ஒரு பர்டிகுலர் கொள்கை இல்லாம ஒரு கொள்கைக்கு ஒரு பேர் இருக்கிறது திராவிட கொள்கை. ஏன்னா இது மக்களை ஏமாத்துறது தான், அது எதுவா இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ சீமான் பேசுறாருன்னா ஏன் பேசுறாருன்னா, நான் இன்னைக்கு கூட ஒரு பெண்ணை பார்த்து பேசினேன், சார் எனக்கு சீமானை பிடிக்கும். ஏன் தமிழ் பேசுறாரு சார், எங்களெல்லாம் தமிழ் வந்து வளரணுன்றாரு, அவர் ஓட்டு வாங்கினாரு சார். நாங்க வந்து அதுல மாற்று கருத்து இல்லை, நீ எலெக்ஷன் இல்லை, உனக்கு ஓட்டு போட்டா நீ எம்எல்ஏ போற, மக்கள் அதிகமா இருந்தா நீ அரசாங்கம் வாங்கி போற, நாங்க எங்க தடையா இருக்கோம் உனக்கு? அதுல நான் நிக்கிறதால உனக்கு என்ன தடையாது சார்? நான் நிக்கிறேன், இன்னொருத்தர் நிக்க போறேன், இன்னொருத்தர் நிக்க போறான். இந்த பெரியார் சொன்னாரு, என்னப்பா நீ செய்கிறேன்னு கேட்டாரு. கேட்டா பெரியார் கேட்டா, நீ செய்யறது அதனால நான் செய்யறேன். அதனால இதில் யார் வேண்டுமானாலும் அரசியல் நிக்கலாம், யார் வேண்டுமானாலும் தேர்தல் நிக்கலாம். ஒருத்தர் 45 தேர்தல் என்ன அந்த நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு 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 ஃபேஷன். அதே மாதிரி இது சமூக நீதினா சார் தமிழன் நல்லா இருக்கணும், இந்த தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க சார் பார்க்கலாம். ரெண்டாவது, இந்திய நாடு என் நாடு, இந்தியா is my கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நல்லா சொல்லுங்க சார் பார்க்கலாம். இன்னைக்கு தமிழகத்துல இந்தியா is my country சொல்லுவேன், நான் தமிழன்டா. இது ஒரு சினிமா மோகம், இது ஒரு அரசியலை எப்படி இழுக்குன்னு பாக்குறேன் சார். ஒரு குழந்தை அழுக்குன்னா வெள்ளத்தை கொடுத்தா உடனே ஓடி வந்துடும் சார். நீங்க வந்து காரம் போட்டு கொடுத்தா வராது சார். சோ வெள்ளம் கொடுக்குற வேலை தான் தேசியமும் இந்த தமிழின கொள்கையும் தான்.
சரி சார், அதாவது தமிழகம் என் நாடு, இந்தியா என் அண்டை நாடுன்னு பேசக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய மேடைகள்ல காணொலிகள் யூடியூப்ல உலா வந்துட்டு தான் இருக்கு. இப்ப நீங்க சொல்றத பாக்குறப்போ அவன் தெலுங்குன்னு சொல்றான், ஆந்திரா தெலுங்கானா, இவன் கன்னடன்னு சொல்றான், இவன் மலையாளின்னு சொல்றப்போ இங்க உள்ளவங்க ஏன் திராவிடன்னு சொல்லணும், தமிழன்னு சொல்றது தானே சரின்னு அவங்க சொல்ற கூற்றையே நீங்க ஏத்துக்கிறீங்களா? அப்படிதான் உங்களுடைய அந்த பதில் இருந்தது.
திராவிடனா அதெல்லாம் கிடையாது சார், நான் தமிழ்நாட்டுக்காரன், அதை சொல்லுங்க சார். தமிழன் ஏன் சொல்றீங்க சார்? இப்ப அமெரிக்கா இருக்கு, அமெரிக்காவின் பூர்வ குடிகள் யார் சார்?
அந்த கருப்பின செவ்விலியன்ஸ்
இல்ல கிடையாது. இன்றைக்கு வந்திருக்கின்ற ஆளுகின்ற அத்தனை மக்களும் பிற இடத்திலிருந்து வந்தவர்கள் தான்.
குடியேறியவர்கள் தான்.
அவங்க பிரிச்சு பாக்குறாங்களா? ஏய் இவன் வந்து பிலடெல்பியாக்காரன், இவன் இந்த காரன், பென்சில்வேனியா அப்படின்னு பிரிச்சு பாக்குறாங்க. இல்ல, இந்த மாகாணம் இந்த மாகாணம் இந்த மாகாணம் சொல்றான். I am American சொல்றான், ரைட்டா? I am from England சொல்றான், ரைட்டா? அவன் ஒரே ஒரு இங்கிலாந்து இந்த உலகத்தை எல்லாம் படைச்ச ஆளுமை கொண்டான்ல, எப்படி கொண்டான்? அவன் சொன்னானா, டேய் நீ தமிழ்நாட்டுக்காரன், இவன் வரக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா சார்? He ruled, அவனுடைய விஷன் அதுதான் அங்க வந்திருக்கு. அதனால இது வந்து அரசியல்வாதிகள் இதை ஏமாத்துக்காத சார். எல்லாரும் இங்க கரெக்டா அருந்ததியரும் அவன் பிஆரும் பிஎல்லும் நாயுடுவும் நாயக்கரும் கவுண்டரும் முக்குலத்தோரும் ஒன்றுன்ற ஒரு மனப்பான்மை வரல. எவனதான் பிரிக்கிறான். ஏன் அங்க நாயுடு போடுன்னு சொல்றான், முக்குலத்தோர் போடுன்னு சொல்றாங்க, நாடாரு போடுன்னு சொல்றான். நாடாருக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறான், முக்குலத்தோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறான், ஒருத்தர் கொடுக்கல. அப்ப என்னை வஞ்சிக்கின்றது இந்த அரசியலும் அரசாங்கமும். அப்ப எப்படி நான் ஏத்துக்க முடியும் சார்? நீங்களும் ஒண்ணுதான், நானும். நீ கருப்பு சட்டை போட்டுக்கலாம், நான் வெள்ளை சட்டை போட்டுக்கலாம். But I am human being, நீங்களும் ஹியூமன் பீயிங். உங்களுக்கு உள்ள அதே பிளட் தான் எனக்கும் போகுது.
வழி
அப்ப இதுக்கு மொழி சார், இந்த மொழியும் அந்த இனமும் வந்து ஒரு கலாச்சாரத்தினுடைய வழிபட்டுதான் போறாங்க சார். ஒரு கலாச்சாரம் இருக்கு, அந்த கலாச்சாரம் பிரகாரம் போகணும்னு போறாங்க சார். இது அந்த கலாச்சாரம் கிட்ட கிடையாது சார். ஒருத்தர் சொன்னா மொழி அழித்துவிடு இனம் அழிந்துடும் சொன்னான். மொழி அழிச்சிடு இனம் அழிந்துவிடும். அதனால இதெல்லாம் ஒரு ஓட்டு வாங்குறதுக்கான இப்ப நான் ஓட்டு போட மாட்டேன், தெலுங்குக்காரன் அவன் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க, எந்த மேல ஜெயிக்க முடியாது சார். நான் இன்னைக்கு சொல்றேன், தமிழகத்தில் 40 தொகுதிகளே நாயுடுக்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதி இருக்கு. நான் அதுதான் சொல்றேன், 94 தொகுதிகள் தெலுங்கு மக்கள் ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும் சார். நான் ஜெயிக்க வேண்டாம் சார், ஒருத்தர் தோக்கடிக்கலாமா இல்லையா? இன்றைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில 5000 ஓட்டு மாற்றி போனா ஒருத்தர் ஜெயிப்பான், ஒருத்தர் தோப்பான். நான் தோக்கிறதுக்கு உதவி பண்ணுவேன்.
நிச்சயமா. ஆமா, நீங்க சொன்னதுபடி பார்த்தோம்னா ஒருத்தர் தமிழகத்தை ஆளணும்னா யாரு அந்த 45% வாக்குகள் வச்சிருக்காங்களோ அவங்கதான் ஆள முடியும். ஒரு 8% அடுத்த எலெக்ஷன்ல நான் 10% வரேன், நான் தான் ஆட்சி பண்ண போறேன் அப்படின்னு ஒரு கூட்டத்தை, ஒரு இளைஞர் கூட்டத்தை ஒரு தவறுதலா வழி நடத்தி அவங்கள வந்து ஒரு வன்முறையாளர்களாகவும் உருவாக்கிட்டு இதன் மூலியமா வந்து நமக்கு ஏற்பட்டுள்ள ஒரு பயம். ஏன்னா நம்மளுடைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனசுலே நம்ம இரண்டாம் தரக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல அப்படின்ற எண்ணம் பரவலா நான் போற ஊர்கள்ல எல்லாத்துலயும் பேசுறாங்க. நமக்கு ஏன்பா வம்பு, நமக்கு இது தேவையில்லாத பிரச்சனைப்பா, அவன் பேசிட்டு போறான், அவன் சொல்லிட்டு போறான், அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டே போறாங்க. சோ அந்த வகையில பாக்குறப்போ உங்களுடைய விளக்கம் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப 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 அவசியமான ஒரு விளக்கமா படுது சார். இதன் தொடர்ச்சியா நீங்க நம்மளுடைய இது சேனலுக்கு தொடர்ச்சியா வரணும், நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இன்று வருகை தந்தமைக்கு நம்ம காவல்காரன் PM Bharat media சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க மேலும் உங்களுடைய அந்த
நன்றி, வணக்கம் சார். இந்த கருத்துக்களை என்னிடமிருந்து பெற்று மக்களுக்காக அளிக்கும் உங்களுக்கு உங்களுடைய சேவைக்கு பாராட்டுதல் தெரிவித்துக்கிறேன்.
நிறைய உங்களை போன்ற அந்த சமூக பார்வை, அதாவது இதுதான் வந்து ஒரு சமூக நீதின்றதுக்கான உங்களுடைய பேச்சின் மூலியமா புரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு அந்த சிறு லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, மொழிவாரி சிறுபான்மையினருக்கு ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு இன்மையை இந்த வீடியோ மூலியமா நம்ம மக்கள் ஒரு எழுச்சி பெற்று நமக்கும் ஆள் இருக்காங்க, தலைவர் சென்னையில இருக்கிறாரு அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூடோட வரும் காலங்களில் நம்ம பயணத்தை தொடரலாம். வந்து கலந்துட்டமைக்கு நன்றி சார். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி.